அகிலத்தின் அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் தேர்தல் நிச்சயம், அனுரகுமார. இன்று முதல் மீண்டும் வானிலையில் மாற்றம். வீட்டிலிருந்து வேலை செய்பவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். தென்னிலங்கையில் மற்றுமொரு வன்முறை. காலியில் இடம்பெற்ற கொலை, காவல்துறையினர் விசாரணை. சிறை கைதிகளை திறந்த வெளியில் சந்திக்க அனுமதி. மத்திய வங்கி மோசடியை விடவும் பாரிய மோசடி குறித்து ஹக்கீம் குற்றச்சாட்டு. தென்னிலங்கையில் மற்றுமொரு வன்முறை. வீடொன்றில் பொல்லால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்தவிதமான முட்டுக்கட்டை போட்டாலும் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடந்தே தீரும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேச வர்த்தக முகவர்களை நேற்று மாலை காரைதீவில் சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். எமது நாட்டு மக்கள் காலம் காலமாக நாட்டையும் மக்களையும் அழித்து வருபவர்களுக்கே வாக்குகளை வழங்கி வந்திருக்கின்றார்கள். இதனால் தான் நாடு அனைத்து விதங்களிலும் கெட்டு குட்டி சவராகி இருக்கின்றது. இனவாதிகளும் ஊழல்வாதிகளும் இந்த நாட்டை ஆண்டதால் தான் நாட்டில் இனவாதம் மேலோங்கி பொருளாதாரம் சீரழிந்து அனைத்து விதத்திலும் நாடு பின்னடைந்து காணப்படுகிறது. இனவாதத்தை முதலீடாக பயன்படுத்தி ஆட்சி நடத்திய ராஜபக்சர்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. மத்திய வங்கி கொள்ளையில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்கவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. வீடமைப்பு அமைச்சின் பணத்தை வீணடித்த சஜித் பிரேமதாசவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் அரசாங்கத்திடமிருந்து மதுபான விற்பனை சாலை அனுமதி பத்திரம் பெற்ற எம்பிக்கள் சஜித்துடன் உள்ளனர். இதை சஜித் மறுப்பாரா? சஜித் தரப்பினர் பகலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் வாதம் செய்கின்றனர், இரவில் கூட்டம் கூடுகின்றனர். ரணில் விக்ரமசிங்க என்ன முடிச்சுக்களை போட்டாலும் அடுத்த 2.5 மாதங்களுக்கு இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மகத்தான வெற்றியை பெற்று அதன் மூலமாக எமது நாட்டு மக்கள் விரும்புகின்ற மக்களாட்சி நிச்சயம் மலரும். இலங்கையின் தென்மேற்கு பிராந்தியத்தில் இன்று முதல் அடுத்து வரும் சில தினங்களுக்கு மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 50 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணத்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும்.
தற்போது உருவாக்கப்பட்டுள்ள புதிய தொழிலாளர் சட்டத்தின் கீழ் வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கு அல்லது தொலைதூர இடத்திலிருந்து வேலை செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகளை வழங்குவது குறித்து நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன எழுப்பிய வாய்மூல கேள்விக்கு பதிலளிக்கும் போது தொழிலாளர் அமைச்சர் மனுச நாணயக்கார குறித்த சட்ட ஏற்பாடுகள் தொடர்பில் தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போதுள்ள 13 சட்டங்களை ஒன்றிணைத்து தொகுக்கப்படும் புதிய தொழிலாளர் சட்டத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்படவுள்ள முக்கிய மாற்றங்களில் இதுவும் ஒன்றாகும். 1935 தொழிற்சங்க ஆணையன் 14, 1941 ஊதிய வாரிய ஆணையன் 27, 1942 தொழிற்சாலை ஆணையன் 45, தொழில் தகராறுகள் சட்டம் 1950 எண் 43, டெர்மினேஷன் சிறப்பு விதிகள் சட்டம் 1971 எண் 45, கடை மற்றும் அலுவலக சட்டம் 1954 எண் 19 ஆகியவை புதிய சட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டு மாற்றப்படும் 13 சட்டங்களில் அடங்கும். புதிய சட்டத்தின் கீழ் புதிய விதிமுறைகளில் ஒரு தொழிலாளி ஒரு குறிப்பிட்ட வாரத்தில் மேலதிக நேரம் வேலை செய்தால் அவை கூடுதல் நேரத்தில் இணைக்கப்படாமல் அவருக்கு 2 நாள் விடுமுறை அளிக்கப்படும். இதேவேளை ஒரு சுருக்கப்பட்ட வேலை வாரம் அறிமுகம் செய்யப்படும். அதாவது ஒரு தொழிலாளி 4 நாட்களில் நிர்ணயிக்கப்பட்ட 45 மணி நேர வேலைகளை ஈடுகட்டினால் 3 விடுமுறை நாட்கள் வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். சுற்றுலாத்துறைக்காக 1000 வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் ஆனால் இதுவரை அவை இறக்குமதி செய்யப்படவில்லை என அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்புட்டிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்புட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இவற்றில் 250 பேருந்துகள் மற்றும் 750 வேன்கள் உள்ளடங்கும் என்றும் இதற்கு சுற்றுலா அமைச்சகத்தின் அனுமதி தேவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி குறித்து ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்ட குழு ஜூலை 4ஆம் தேதி கூடி அதன் இறுதி அறிக்கையை ஆகஸ்ட் 2வது வாரத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நாணய மாற்று விகிதத்தை பாதிக்காத வகையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது சாத்தியமானதாக அமையும் என தான் நம்புவதாக ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். காலியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக ரத்தகம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில் காலி ரத்கம ரப்னா தெனிய பகுதியில் வசிக்கும் 60 வயதுடைய குறித்த நபர் தேங்காய் வியாபாரி ஒருவர் என்பவருடன் இவர் வெளிநாட்டில் உள்ள தனது இளைய சகோதரியின் பூட்டப்பட்ட வீட்டுக்கு சென்று தேங்காய் உரித்துக் கொண்டிருக்கும் போது கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். இந்த நிலையில் கொலை செய்யப்பட்டவரது சடலம் காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சந்தேக நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். 119வது சிறைச்சாலைகள் தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளை திறந்த வழியில் சந்திப்பதற்கு அவர்களது உறவினர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளது. இதன்படி எதிர்வரும் 16ஆம் தேதி இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்கள பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் கைதிகளை பார்வையிட வருபவர்கள் அவர்களுக்கான உணவு உள்ளிட்ட பொருட்களை வழங்குவதற்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை விடவும் பாரியளவிலான மோசடி இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆன்லைன் விசா பெற்றுக் கொள்வதற்கான கட்டண அறவீட்டு முறையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆன்லைன் விசா பெற்றுக் கொள்வதற்காக ஆவண பரிசீலனை நடவடிக்கைகள் VFS global எனும் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் ஊடாக விசா வழங்கும் போது பாரியளவு மோசடி இடம்பெற்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மோசடியானது மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை விடவும் 10 மடங்கு அதிகமானது என ஹக்கீம் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்த வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார். அத்துடன் இதில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலையீடு செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். புதிய விசா கட்டண அறவீடு காரணமாக கடந்த ஆண்டு இறுதி மாதங்களுடன் ஒப்பீடு செய்யும் பொழுது இந்த ஆண்டின் ஆரம்ப காலத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மேலும் கட்டண அறவீட்டு முறையின் மூலம் நாட்டின் நிதி ஒழுங்கு விதிகள் மீறப்பட்டுள்ளதாக ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை வீரகட்டிய மொராய பிரதேசத்தில் இடம்பெற்ற மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் 5 பேர் காயமடைந்துள்ளனர். மொராய பிரதேசத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியின் போது இரு தரப்பினருக்கு இடையில் ஏற்பட்ட மோதலின் முடிவில் இந்த மரணம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கூரிய ஆயுதத்தால் தாக்கி இந்த கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் வீரகட்டிய மொராய பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடைய இளைஞன் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த மோதலில் காயமடைந்த 5 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் தங்காலை மற்றும் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் அவர்களது நிலைமை மோசமாக இல்லை என வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பொத்துப்பிட்டியர் ரம்புக்க பகுதியில் உள்ள வீடொன்றில் பொல்லால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக பொத்துப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் ரம்புக்க பிரதேசத்தை சேர்ந்த 45 வயதுடைய நபரொருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவருக்கும் அயல் வீட்டில் வசிக்கும் நபரொருவருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அயல் வீட்டில் வசிக்கும் நபர் மேலும் 2 நபர்களோடு இணைந்து தாக்குதலை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பில் 28 முதல் 35 வயதுக்குட்பட்ட அயல் வீட்டில் வசிக்கும் நபர் உட்பட 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவரது சடலம் ரத்தினபுரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை பொத்துப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.